இன்னைக்கு தல ரசிகர்கள் வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ajith அவர்கள் நடிச்சிட்டு இருக்க goodbadugly படத்துல இருந்து ஒரு மாஸ் போஸ்டர் வந்து வெளியாயிருக்கு. இந்த போஸ்டர்ல எப்போ படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவையும் படக்குழு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போஸ்டர் சம்பந்தமா பல டீட்டெயிலை வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வெயிட் பண்ணி பாருங்க. விடாமுயற்சி படத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து goodbadugly படம் மேல வந்து இருந்துட்டு வருது. அதுக்கு முக்கிய காரணம் அஜித்தோட தீவிர ரசிகர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் goodbadugly படத்தை வந்து இயக்குறாங்க. அந்த படத்துல இருந்து தான் ஒரு மாசான போஸ்டர் வந்து வெளியாயிருக்கு. இந்த போஸ்டர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் அன்னைக்குன்னு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு டேட்டாவையும் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ajith அவர்கள் வந்து மூணு கேரக்டர்ல வந்து இந்த போஸ்டர்ல வந்து தோன்றிருக்காங்க. இந்த போஸ்டர் வந்து ajith அவர்களோட தோற்றத்தை வந்து ரொம்பவே வித்தியாசமா வந்து காட்டுது. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்ல தான் நடந்துட்டு வருது. ஸோ அங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தா அந்த போஸ்டர் வெளியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.